Please subscribe Sadhguru Sai Creations.
இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஹார்ட் பிளாக், ஹார்ட் பிளாக். எனக்கு வந்து இதயத்தில் இத்தனை அடைப்புகள் இருக்குது, 80% வந்து அடைப்பு வந்துருச்சு, 90% அடைப்பு வந்துருச்சு. நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். எனக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து செஸ்ட்டில் வலி இருந்துக்கிட்டே இருக்குது, இது அப்படியே ஷோல்டரில் இருக்குது, கைகளில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது, ஃபிங்கர் டிப்ஸ் வரைக்கும் எனக்கு வந்து இந்த வலி ஸ்ப்ரெட் ஆகுது, சடனாக வேர்க்குது, உடல் முழுவதும் ஒரு சில்னஸ் வருது, சில்லுன்னு ஆயிடுச்சு, கண் வந்து இருட்டிட்டு வருது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பேட் கொலஸ்ட்ரால் எங்கேயாவது போய் ஆர்ட்ரிஸ்லேயோ இல்லை நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்லேயோ டெபாசிட் ஆகும்போது தான் அதனுடைய பணிகள் வந்து பாதிப்பு ஏற்படுது. கால்சியமோ இல்லை ஃபேட்டோ போயிட்டு டெபாசிட் ஆகும்போது தான் சின்னதாக ஆர்ட்ரிஸில் இருக்கக்கூடிய பேசேஜ் எல்லாமே அடைக்க ஆரம்பிச்சிடும். டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் என்ன பண்ணலான்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா அல்சர் கம்ப்ளைண்ட், அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். ப்ரெக்னென்சி டைமில் இது எடுக்க வேண்டாம், அவங்களும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பிளாக்ஸ் இருக்குது, கண்டிப்பாக எனக்கு வந்து பைபாஸ் பண்ணணும்னு சொன்னாங்க, ஸ்டண்ட் வைக்கணும், இந்த மாதிரி கண்டிஷன் இருந்தால் அது ஒரு வாட்டி சர்ஜரிக்கு முன்னாடி இதய அடைப்பு ஏற்படுறது, மாரடைப்பு ஏற்படுறது, அது வந்துருமோ அப்படின்ற பயம் இருக்கிறது, இது எல்லாமே குணமாகும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஹார்ட் பிளாக், ஹார்ட் பிளாக். எனக்கு வந்து இதயத்தில் இத்தனை அடைப்புகள் இருக்குது, 80% வந்து அடைப்பு வந்துருச்சு, 90% அடைப்பு வந்துருச்சு, என்னன்னே தெரியல, எனக்கு வந்து ஹார்ட் பிளாக் இருந்துக்கிட்டே இருக்குது, 3 பிளாக் 4 பிளாக் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம உடலில் எல்லா உறுப்புகளுக்குமே பிளட் சர்க்குலேஷன், அது ரத்த ஓட்டம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரத்த ஓட்டம் இதயத்திற்குமே தேவைப்படுது. எல்லா உறுப்புகளுக்கும் ரத்தத்தை அனுப்பக்கூடியது இதயம்தான். இதயம் வந்து பம்ப் பண்ணி எல்லா ஆர்கனுக்கும் நமக்கு வந்து ரத்தத்தை அனுப்புது. ஸோ டீஆக்சினேட்டட் பிளட்டை எல்லா பாடி நம்ம உடல் உறுப்புக்கள்லேருந்து அதை ரிசீவ் பண்ணி அதை பியூரிஃபை பண்ணுற ப்ராசஸ்க்கும் அனுப்புது. அப்படி இருக்கக்கூடிய இதயம் இது வந்து ஒரு மஸ்குலர் ஆர்கன் அப்படின்னு சொல்கிறோம். இதய தசைகளுக்கும் ரத்த ஓட்டம் தேவைப்படுது இல்லையா? ஸோ அப்போது இதயத்திற்கு நமக்கு ரத்தத்தை செலுத்தக்கூடிய அந்த கரோனரி ஆர்ட்ரி சொல்கிறோம், கரோனரி வெசல்ஸ், இதில் தான் அடைப்புகள் ஏற்படும் பொழுது நமக்கு பிளாக் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த கொரோனரி ஆர்ட்ரி disease அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக நம்ம இதயத்திற்கு செலுத்தக்கூடிய ரத்த நாளங்கள் இந்த கொரோனரி ஆர்ட்ரி ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு பார்த்தோம்னா அதில் தான் வந்து பிளாக்கேஜ் வந்து அதிகமாக ஏற்படுது. இந்த இதயத்திற்கு ரத்த ஓட்டத்தை தரக்கூடிய இந்த ஆர்ட்ரிஸ் என்ன பண்ணுதுன்னா இதய தசைகள், இதய வால்வுகள், இதயம் வந்து சுருங்கி விரிவதற்கு தேவையான அந்த சிக்னல்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுக்கறதுக்கு இந்த ஆர்ட்ரிஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் ஏதாவது நமக்கு அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா தான் பாதிப்புகள் ஏற்படுது. சடனாக பார்த்தோம்னா இன்றைக்கி சின்ன வயசில் இருக்கக்கூடிய இளம் வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே வந்து பார்த்தோம்னா ஹார்ட் பிளாக் இருக்குது, சடனாக வந்து ஹார்ட் அட்டாக் வருது, மைல்டு அட்டாக்குங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஜென்ரலாக நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். எனக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து செஸ்ட்டில் வலி இருந்துக்கிட்டே இருக்குது, இது அப்படியே ஷோல்டரில் இருக்குது, கைகளில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது, ஃபிங்கர் டிப்ஸ் வரைக்கும் எனக்கு வந்து இந்த வலி ஸ்ப்ரெட் ஆகுது, என்ன காரணம்னே தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இது வாயுவாக இருக்குமா, இல்லை இதயம் தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குமா, அப்போ நான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருக்கும். பொதுவாக சாதாரண ஒரு வாயு பிரச்சனை அப்படின்னா சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வலி ஸ்டார்ட் ஆகும். இந்த வலி எப்படி இருக்குன்னா நமக்கே தெரியும், ஓடுவாதம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. ஒரு சமயம் நமக்கு வந்து செஸ்ட் ரீஜனில் வலி இருந்தாலும் நெக்ஸ்ட் வந்து முதுகு பகுதியிலையோ இல்லை இடுப்பு பகுதியிலோ இந்த மாதிரி இடங்கள்ல வலி வந்து மாறி மாறி ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இது கார்டியாக் இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே நமக்கு என்ன ஆகும்னா உடல் முழுவதும் அதிகமாக வேர்க்குது. ஹெட் அண்ட் நெக் முக்கியமாக தலையும் கழுத்தும் வந்து அதிகமான வேர்வை வர்றதை நம்ம பார்க்குறோம். சடனாக வேர்க்குது, உடல் முழுவதும் ஒரு சில்னஸ் வருது, சில்லுன்னு ஆயிடுச்சு, கண் வந்து இருட்டிட்டு வருது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்டை வந்து என்னால் தூக்கவே முடியல, செஸ்ட்டில் ரொம்ப பெயினாக இருக்குது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் மைல்டாக இருந்தாலும் சிவியராக இருந்தாலும் நமக்கு இருதயம் தொடர்பான ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து என்ன பண்ணலாம்னா இதற்கான சரியான ஒரு சிகிச்சை முறை என்ன, இதுக்கு எப்படி எடுத்துக்கணும், இல்லை இசிஜி எடுத்து பேசிக்காக எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹார்ட்டில் ஏதாவது பிளாக் இருக்கா நம்ம தெரிஞ்சதுக்கப்புறம் இதற்கான சிகிச்சை முறைகள் ரொம்ப அவசியம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது டயட். இப்போ பொதுவாக நம்ம உடலில் உணவின் மூலியமாகத்தான் பல நோய்கள் உண்டாகுது. அப்போ நம்ம எடுக்கக்கூடிய உணவில் அதிகமான ஃபேட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்லை நம்ம உடலில் வந்து பார்த்தோம்னா பேட் கொலஸ்ட்ரால் நிறைய சேர்ந்துக்கிட்டே வருது. அப்போது என்ன பண்ணும்னா இந்த பேட் கொலஸ்ட்ரால் எங்கேயாவது போய் ஆர்ட்ரிஸ்லேயோ இல்லை நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்லேயோ டெபாசிட் ஆகும்போது தான் அதனுடைய பணிகள் வந்து பாதிப்பு ஏற்படுது. இதே உடலில் எங்கேயாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உடலில் அதிகமான கால்சியம் இருக்குது, இதுலேயே வந்து நிறைய தாதுக்கள் வந்து உடலில் சேர்ந்து சேர்ந்து அந்த பிளட் சர்க்குலேஷனில் போகும்போது ஆர்ட்ரிஸோட உள்ளே ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன் ஏற்படுத்திருச்சுன்னா அதை cure பண்ணுறதுக்கு என்ன ஆகும்னா பிளேட்லெட்ஸ் எல்லாம் அங்கே போயிட்டு டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும் அதை cure பண்ணுறதுக்கு. அதுக்கு அடுத்து என்ன ஆகும்னா இந்த டெபாசிஷன் மேலேயே திரும்ப திரும்ப நமக்கு கால்சியமோ இல்லை ஃபேட்டோ போயிட்டு டெபாசிட் ஆகும்போது தான் சின்னதாக அந்த ஆர்ட்ரிஸில் இருக்கக்கூடிய பேசேஜ் எல்லாமே அடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த இடத்துல அடைப்பு ஏற்படும்போது இந்த சைட்லேருந்து அடுத்த சைடுக்கு பிளட் போகிறது தடைப்படுது. இதையே தான் இரு தசைகளுக்கு செலுத்தக்கூடிய ரத்த ஓட்டத்தை செலுத்தக்கூடிய ஆர்ட்ரிஸில் ஏற்படுது. இந்த மாதிரி பிளாக் ஏற்படும் பொழுது ரத்த ஓட்டம் தடைப்படுது. ஸோ இஸ்கிமிக் ஹார்ட் disease அப்படின்லாம் சொல்கிறோம். ஸோ ரத்த ஓட்டம் தடைப்படும் போது ஹார்ட் டிசீஸோ இல்லை ஹார்ட் அட்டாக்கோ நமக்கு ஏற்படும். ஸோ இதற்கு முழுவதுமாக நம்ம உணவு தான் முதல் காரணம். அடுத்தது நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் அடுத்த இரண்டாவது காரணம் அப்படின்னு சொல்லலாம். உணவை பொறுத்த வரைக்கும் ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற உணவுகளை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஆசிட் நேச்சர் இருக்கக்கூடிய ஃபுட். ஸோ இது ஆசிட் நேச்சர் அப்படின்னு சொல்லும்போது இந்த விட்டமின் சி நிறைஞ்சிருக்கிற உணவுகள் எல்லாமே ஆசிட் அதில் சேர்ந்துருக்குன்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்து சாப்பிடணும். ஜென்ரலாகவே இதயத்தில் இல்லை நம்ம உடலில் எங்கேயாவது கொழுப்பு படிஞ்சிருக்குன்னா நம்ம எடுக்கக்கூடிய உணவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. எலுமிச்சை சாறு, இஞ்சி சாறு, தேன் கலந்து சாப்பிட்றது. இதை வந்து நிறைய ரேஷியோவில் வீட்டில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படி எல்லாமே பார்த்துருப்பீங்க. தாராளமாக இதை எடுத்துக்கலாம். இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடலில் இப்போ ஒபீஸ், அதாவது வெயிட் கெயின், அதிகமான உடல் எடை இருக்கக்கூடிய நபர்களும் இதை எடுத்துக்கலாம். இதயத்தில் அடைப்பு இருக்கிறவங்க, ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருக்கிறவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். இது எப்படி ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எலுமிச்சை இருக்கு இல்லைங்களா, எலுமிச்சை சாறு மட்டும் தண்ணீர் கலக்காமல் எலுமிச்சை சாறு மட்டும் ஒரு 100 ml எடுத்துக்கலாம். அதே மாதிரி இஞ்சி சாறும் நம்ம என்ன பண்ணலாம், முடிஞ்ச அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை அரைச்சி திக்காக நம்ம சாறு ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் பாதி அளவுக்கு நம்ம பூண்டு சாறு எடுத்துக்கலாம். இது மூணுத்தையுமே ஒன்றா நல்லா கலந்து இது கூட சம அளவுக்கு தேன், அதாவது எலுமிச்சை சாறு எவ்வளோ இருக்கோ அதுக்கு 2 மடங்கு தேன் கலந்து எடுத்து வச்சுக்கணும். இதை தொடர்ந்து நம்ம டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் என்ன பண்ணலான்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் அங்கங்கே எங்கே வந்து கொழுப்பு தேக்கம் இருக்கோ இது எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். இது யாரெல்லாம் எடுக்கலாம், எடுக்கக்கூடாது, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். அதுக்கப்புறம் சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்கன்னா தேன் கலக்காமல் இந்த 3 சாறையும் ஒன்றா கலந்து வெந்நீரில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதிகமாக நம்ம உடலில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எடுக்க வேண்டாம். அல்சர் கம்ப்ளைண்ட், அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். ப்ரெக்னென்சி டைமில் இதை எடுக்க வேண்டாம், அவங்களும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி பைல்ஸ், ஃபிஸ்டுலா பிரச்சனை இருந்தால் அவங்களும் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி எனக்கு உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, நான் டெய்லி இவ்வளோ நேரம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறேன், வாக்கிங் போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம வெந்நீரில் கலந்து எடுத்துக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள் கரைய ஆரம்பிக்கும். ஹார்ட்டில் எத்தனை வகையான பிளாக்ஸ் இருந்தாலும், எவ்வளோ பிளாக்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இது மெடிசன்ஸை எடுக்க எடுக்க அது கரைய ஆரம்பிக்கும். இல்லை இது என்னால் டெய்லி எடுக்க முடியல, ரொட்டீனாக எடுக்க முடியல அப்படின்றவங்க இதை பேசிக்காக இதை தாண்டி இன்னும் நிறைய மருந்துகள் இருக்குது. அது வந்து பார்த்தோம்னா மணப்பாகு, அதாவது நாரத்த மணப்பாகு இருக்குது, துறிஞ்சி மணப்பாகு இருக்குது. இந்த மருந்துகளை எடுத்துக்கலாம். இந்த நாரத்தம், துறிஞ்சி, மணப்பாகு சித்த மருந்தகங்களில் இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து வெந்நீரில் கலந்து டெய்லி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்ஸ் வந்து கரைய ஆரம்பிக்கும். அதாவது எனக்கு இவ்வளோ பிளாக்ஸ் இருக்குது, கண்டிப்பாக எனக்கு வந்து பைபாஸ் பண்ணணும்னு சொன்னாங்க, ஸ்டண்ட் வைக்கணும், இந்த மாதிரி கண்டிஷன் இருந்தால் அது ஒரு வாட்டி சர்ஜரிக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த மாதிரி உணவு பழக்கங்களில் கொஞ்சம் மாற்றங்களும் சித்த மருந்துகளும் தாராளமாக எடுக்கலாம். அடுத்து நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறைகளில் டோட்டலாக நம்ம ரெட் மீட்டை அவாய்ட் பண்ணணும். ஸோ நான்வெஜ்ஜை டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். ஸோ அதிகமான ஃபேட் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளும் அவாய்ட் பண்ணணும். ஃபேட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லும்போது இந்த பர்கர் மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நிறைய சாப்பிடும். ஸோ அதில் வந்து நிறைய சீஸ் அப்ளை பண்ணுறது, இல்லை பட்டர் சேர்த்து சாப்பிட்றது, இந்த மாதிரி ஹேபிட் இருந்தாலும் அதை நம்ம அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஃபேட் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்ஸை சாப்பிட்றத டோட்டலாக நிறுத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இனிப்பு வகைகள் எடுக்கிறதையும் முழுவதுமாக நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ இனிப்பு வகைகள் அதுவும் முக்கியமாக வெள்ளை சர்க்கரையில் செய்த இனிப்பு வகைகளை தொடர்ந்து எடுக்கும்போது நம்ம உடலில் பல பிரச்சனைகளை வந்து அது கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதையுமே வந்து நம்ம அவாய்ட் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் இரவு நேரத்தில் உறக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ சரியான உறக்கம் எடுத்து ஓய்வு எடுக்கணும். அதே மாதிரி ரொம்ப டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இல்லாமலையும் பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட லைஃப் ஸ்டைல்ஸை மாற்றிட்டு வந்தோம்னா இதயத்தில் அடைப்பு, இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படுறதை தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக இதில் பயன்படுத்தக்கூடிய சித்த மருந்துகள் என்னென்னலாம் நம்ம எடுத்துக்கலாம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா அதிமதுர சூர்ணம் பயன்படுத்தலாம். இந்த அதிமதுரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது, ரொம்ப இனிப்பாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகையும் கூட. இந்த அதிமதுரம் எப்படி எடுத்துக்கலாம்னா, அதிமதுரம் ஒரு 100 கிராம் பவுடர் இருக்குன்னா வாங்கிட்டு வந்து அதை நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக அதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற ஒரு மூலிகைன்றதுனால அதில் சின்ன சின்னதாக ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அதை நல்லா சலிச்சுட்டு பவுடர் மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. அதுக்கு சம அளவு சுத்தமான மஞ்சள் பொடி, நம்ம வீட்டிலேயே அரைச்ச மஞ்சள் பொடி, ரெண்டுத்தையும் நல்லா ஒன்றா கலந்து எடுத்து வச்சுக்கணும். இதை எப்படி சாப்பிட்லாம்னா தேனில் கலந்து ஒரு 2 கிராம் அளவுக்கு போதுமானது. ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம என்ன பண்ணலாம்னா தேனில் கலந்து இதை காலை இரவு உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடலில் எங்கேயாவது கொழுப்புக்கள் இருந்தாலோ பித்தப்பை கற்களுக்கு இது ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதிமதுரம், மஞ்சள், இது ரெண்டே மூலிகை தான். இது ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து தேன் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம உடலில் அதிகமான பலன் கிடைக்கும். அதாவது இதயத்தில் அடைப்பு இருந்தாலோ இல்லை லிவரில் ஏதாவது அடைப்பு இருந்தாலோ அதை கிளியர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் உணவில் நிறைய இஞ்சி, பூண்டு இது எல்லாமே சேர்த்துக்கணும். மசாலா பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் முக்கியமாக அன்னாச்சி பூ, இது நிறைய பேருக்கு தெரியும். அன்னாச்சி பூ, லவங்கப்பட்டை, இது இரண்டுமே அப்பப்போ நம்ம டீ மாதிரி குடிச்சிட்டு வந்தோம்னா நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும்.
முக்கியமாக பார்த்தோம்னா இந்த அன்னாச்சி பூவில் வந்து பார்த்தோம்னா இதிலிருந்து தான் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து இன்றைக்கி பல வகையான தொற்று நோய்கள் மற்றும் கல்லீரல் தொடர்பான நோய்களுக்கு நிறைய மருந்துகள் செஞ்சிட்ருக்குறோம். இதை ஒரு நாளைக்கு ஒரு அன்னாச்சி பூ எடுத்து கஷாயம் மாதிரி நல்லா பாயில் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடலில் இதயத்தில் எங்கே அடைப்புகள் இருந்தாலும் இது சரி செய்யும். அதே மாதிரி லவங்கப்பட்டை, இந்த லவங்கப்பட்டையும் நம்ம வெந்நீரில் போட்டு பாயில் பண்ணி கொஞ்சமாக எலுமிச்சை சாறு கலந்து குடிச்சிட்டு வந்தாலும் உடலில் எங்கே அடைப்புகள் இருந்தாலும் அது குணமாகும். ஸோ நான் சொன்ன மாதிரி உடலில் இருக்கக்கூடிய அந்த ஃபேட் கரையிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா அதிமதுரம் மஞ்சள் பொடியோ இல்லை அன்னாச்சிப்பூ லவங்கப்பட்டை இந்த பொடிகளை நம்ம தண்ணீரில் வெந்நீரில் போட்டு குடிச்சிட்டு வந்தாலும் அதிகமான பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ இதயத்தில் அடைப்பு இருக்குது இல்லை இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா சித்த மருத்துவத்தில் நிரந்தர தீர்வுகள் இருக்குது. அதற்கு முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது நம்மளுடைய உணவு முறைகளும் வாழ்க்கை முறைகளும். இதோடு சித்த மருந்துகள் எடுக்கும்போது இதய அடைப்பு ஏற்படுறது, மாரடைப்பு ஏற்படுறது, அது வந்துருமோ அப்படின்ற பயம் இருக்கிறது, இது எல்லாமே குணமாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.